அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. திருச்சிற்றம்பலம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். இன்று சூரிய உதயம் காலையில் ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. இன்று பிற்பகல் திதி வந்து பார்த்திங்கன்னா இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் திரியோதசி, அதற்கு பிறகு சதுர்தசி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம், அதற்கு பிறகு சதய நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் ஆறு மணி அஞ்சு நிமிஷத்திற்கு அப்புறம் நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று காலை பதினொன்று முப்பது மணி வரை சுகர்மம் நட்ச சுகர்மம் நாம யோகம், அதற்கு பிறகு திருத்தி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று அதிகாலை ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌளவ கரணம், அதற்கு பிறகு பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் தைத்துல கரணம், அதற்கு பிறகு கரசை கரணம். சந்திராஷ்டமம் இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் புனர்பூசம், அதற்கு பிறகு பூச நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு மாலை வந்து நாலு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சந்திரன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சனி ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை குரு ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை செவ்வாய் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சூரியன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை புதன் ஓரை, மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை சந்திரன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூன்று மணி வரை சனி ஓரை, மூன்று மணிலேருந்து நாலு மணி வரை குரு ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை செவ்வாய் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சூரியன் ஓரை, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சந் சுக்கிரன் ஓரை ஸ்டார்ட் ஆயிடுது. ராகு காலம் காலையில் ஏழரை ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மூன்று மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை இருக்குது. பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு திசை நோக்கி நீங்கள் வந்து பயணம் பண்ணுறீங்க, நல்ல காரியத்துக்காக போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தயிர் எடுத்து அதை வந்து ஒரு கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிரை கொஞ்சமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு போகிறது, போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் வெற்றிகள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு மதியம் மூன்று மணி சாயந்தரம் மூன்று மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அது தயிர் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த ரெண்டு ஸ்பூன் தயிரை சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களோட காரியங்களில் வந்து எந்த ஒரு வீண் பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களோட வேலைகள் வந்து எப்போதும் போல் சரியாக நடக்கிறதுக்கு இந்த சந்திராஷ்டமத்திலேருந்து உங்களுக்கு கஷ்டங்கள் வராது. இன்றைக்கி வந்து எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவசக்தி வழிபாடு பண்ணுறது நல்லது. சிவனையும் வழிபடலாம், சக்தியை துர்க்கையும் வழிபடலாம். அதை ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால சிவசக்தி வழிபாடு பண்ணுறது நல்லது. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து சுப முகூர்த்த தினமும் இருக்குது. நாள் முழுவதுமே நமக்கு வந்து சித்த யோகம் இருக்கிறதுனால இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெய்வ காரியங்களை வந்து செய்யறதுக்கு நல்ல நாள். பூஜை பூஜைகள் செய்கிறதுக்கு, மந்திரங்கள் வந்து படிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கல்வி பணிகள் தொடர்ந்த படிப்பு சம்மந்தப்பட்ட பணிகளை செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. வீட்டில் வந்து நம்ம வந்து வீடை ரெடி ரெனோவேஷன் பண்ணுறது, பெயிண்டிங் பண்ணுறது, வீடு வந்து கட்டுற பணிகளை தொடர்றது தொ தொடர்வது இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து ந நல்ல காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து வளர்பிறை, அது வளர்பிறை முக சுப முகூர்த்த தினமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து திங்கட்கிழமையும் வர்றது சேர்ந்து வர்றதுனால அனைத்து காரியங்களுமே தெய்வ காரியங்கள், பூஜை புனஸ்காரம் அனைத்துமே செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. கட்டிட பணிகளை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி கல்வி சார்ந்த பணிகளை மேற்கொள்ளலாம். தெய்வ காரியங்கள் ஈடுபடுறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.